We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas.
Hi friends, welcome back to Wonder Pauline Vlog. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு vlog தான். நம்ம கிறிஸ்மஸ் எப்படி போச்சுன்ற ஒரு குட்டி வீடியோ தான். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர்ஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. இது வரைக்கும் நம்ம Wonder Pauline Vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுடைய கவனத்திற்கு வரும். நாங்கள் பார்த்தீங்கன்னா தீபாவளி அப்போயே கிறிஸ்மஸ் ஷாப்பிங் வந்து ஆரம்பிச்சிட்டோம். தீபாவளி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் ஃப்ளாட்லலாம் ரொம்ப வெடி சத்தமாக இருக்கும். அதனால் சரி நம்ம விஆர் மால் போயிடலாம், அங்கே வந்து நம்மளுக்கு ஷாப்பிங்கும் ஆச்சு, அதே சமயம் கொஞ்சம் என்டர்டைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஒரு குட்டி பையன் பார்த்தீங்கன்னா பின்னாடி எங்கள் வீட்டுக்கார் வந்துட்டு இருந்தாரு. அவருக்கு விஷ் பண்ணுறான். நாங்கள் என்னன்னு பார்க்குறோம். அந்த மாதிரி சில திங்ஸ் எல்லாம் வாங்கினோம். அப்புறம் கொஞ்சம் விளையாட போகலான்னு சொல்லிட்டு விளையாட போயிட்டோம். அங்கே பாருங்கள், ஒரு குட்டி குழந்தை அழகாக விளையாடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஃப்ரீயாகவும் இருந்துச்சு இந்த பிளே ஸ்டேஷன்.
என்ன பண்றீங்க?
ஹார்ட் கவர் ஆச்சு.
பாலின் பார்த்தீங்கன்னா ஹிக்கிங் பாலான்னு போயிட்டாங்க. அங்கே நிறைய புக்ஸ் இருக்கும், சரி ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் விம்பி கிட் கலெக்ஷன் வேறு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க, அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க, நிறைய வச்சுருக்காங்க. இப்பயும் வாங்க போனாங்க. அப்புறம் பசங்களுக்கு மட்டும் கொஞ்சம் ஷர்ட்ஸு, கொஞ்சம் பாலினுக்கு வந்து டாப்பு அந்த மாதிரி வாங்கினோம். மாலில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களே ஒரு ரேட் போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம அதை தான் வந்து வாங்க முடியும். ஸோ அதனால் நாங்கள் எங்கள் ஏரியாவில் இருக்க முகப்பேரில் இருக்க இன்னொரு கடைக்குமே போனோம். அங்கே கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா துணிகளும் நல்லாயிருக்கும். நம்ம பார்த்து வாங்கிறது தான், பட் துணிகளும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸும் இருக்கும். அதனால் ரேட் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். இந்த கடையில் டிஸ்கவுண்ட்ஸுமே இருந்துச்சு. பாலின் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கிறிஸ்மஸ் ட்ரீலாம் கட்டணும்னு சொல்லிட்டு மேலேருந்து எடுத்துட்டாங்க. அவங்க அண்ணா வந்து ஸ்கூல் விட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா கட்டி கொடுங்க அப்படின்ட்டு ஒரே ரகலை. அவருக்கு பார்த்தீங்கன்னா 8 to 8 12th ஸ்டாண்டர்டுன்றதால கொஞ்சம் பிஸியாகவே இருக்கார் பிரியன்னு. உடனே அவ கேட்குறான்னு சொல்லிட்டு அன்றைக்கி மட்டும் கொஞ்சம் அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் கட்டி கொடுத்தாப்புல. அவரும் கொஞ்சம் பார்த்தாரு. அப்புறம் அவங்க அப்பாவும் கொஞ்சம் பார்த்தாங்க. என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் அவங்க ஆஃபீஸ் விட்டு வந்தோடனே அவங்களுமே கொஞ்சம் ரெடி பண்ணாங்க. ஏன்னா இந்த ஒயர்ஸ் மாட்டுறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து மாட்டணும், அவசர அவசரமாக செய்ய முடியாதுன்றதுக்காக அவங்க வந்து எல்லா செட்டப்பும் பண்ணி வச்சாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா எவ்ரி இயர் இதை எடுத்து மாட்டுவோம். மறுபடியும் பார்த்திங்கன்னா ஏதாவது புதுசாக வாங்குறதா இருந்தால் அதுவும் வாங்கி செட் பண்ணுவோம். திரும்ப பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருவோம். இப்படி தான் ஒரு 4 இயர்ஸாக இந்த ட்ரீயை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். பரவாயில்ல, இந்த முறை பார்த்திங்கன்னா எல்லா லைட்டுமே வீணாகாமல் நல்லபடியாக எரியுது. எல்லாத்தையும் வந்து செட் பண்ணியாச்சு, ஃபைனலைஸ் பண்ணியாச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பாலினுக்கு தான் ரொம்ப ஹாப்பி. அவள் என்ன பண்ணுவான்னா அவள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டு வச்சு காமிப்பா. சாயங்கால நேரத்தில் எல்லாரும் வந்துடுவாங்க பசங்க.
Hi friends, welcome back to Wonder Pauline vlog. எல்லாரும் சூப்பராக சர்ச்சுக்கு கிளம்பிட்டோம். Night service 11 PM to 1 AM வரைக்கும். வாங்க இன்னைக்கு Christmas vlog பார்க்கலாம். நாங்கள்லாம் கொஞ்சம் நல்லா மதியமே தூங்கிட்டோம். ஏன்னா நைட் வந்து கண்ணு முழிக்கணுன்றதுக்காக. சண்டே தான் இது. சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கியாச்சு. தூங்கி எழுந்து நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்பிட்டு ரெடியாக இப்போ நாங்கள் சர்ச்சுக்கு போக போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், சர்ச்சுக்கு போயிட்டு வந்தாச்சு. சர்ச்சில் பார்த்தீங்கன்னா கேக்கு கொடுத்தாங்க. சர்ச்சில் நான் வீடியோ எடுக்கலை, சீக்கிரம் போயிட்டு வரணுன்றதுக்காக. டைம் பார்த்தீங்கன்னா 1:20க்கெல்லாம் வந்துட்டோம். 10:30க்கு போனோம், 1:20க்கெல்லாம் வந்தாச்சு. பாலின் வந்து பிரிக்கிறாங்க. Happy Christmas Pauline.
Happy Christmas. உங்களுக்கு ஒன்றும் கிஃப்ட் வாங்கி வைக்கல.
பர்த்டேக்காவது கொடுப்பியா?
நான் பர்த்டே கொடுப்பேன்.
We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas.
Yummy plum cake.
You a Merry
இல்லை,
Plum
and a Happy Good
Plum and cashew.
nice.
tidings we bring to you and your kin. We wish you a Merry Christmas and a Happy New Year.
நான் நேற்றும் கேக்கு இன்னைக்கும் கேக்கு. நேற்று ரேட்ஸில் கப்பு சி ரெண்டு நாள் கேக்கு. Do not eat it very plain. I have a அம்மா சாப்பிட்டாங்க. ஸோ இது அவங்க பீஸு. இன்னொன்று ஒன்று கட் பண்ணலாமா? இங்கே
எம்மியாக இருக்கு. Do you love?
50% of my option நல்லா இருக்குது, 50% நல்லா.
Happy Christmas to all. இது பார்த்திங்கன்னா காலையில் நல்லா தூங்கி எழுந்து ஒருத்தவங்க வந்து ஆஃபீஸ் போயிட்டார். என் ஹஸ்பண்ட்க்கு வந்து ஆஃபீஸ் இருந்துச்சு மண்டேங்கிறதால. இது செல்ஃப் பிஸ்னஸ்னால போய் தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. மண்டே கொஞ்சம் ஒர்க் லோடு இருக்கும். பிரியனுக்கு வந்து எக்ஸாம், அவரும் போயிட்டார். காலையில் எழுந்து டிஃபன் மட்டும் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து மற்றவங்களுக்குலாம் கேக் கொடுக்கணுன்றதுக்காக சரி நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். இப்போ போய் எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கு இங்கே வேலை பார்க்குறவங்களுக்குலாம் கேக் கொடுக்க போகிறோம். கிறிஸ்மஸ் அன்னைக்கு பார்த்திங்கன்னா நம்ம மட்டும் நல்லா என்ஜாய் பண்ணாமல் இன்னும் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கேக் கொடுக்கறது, அப்புறம் நம்மக்கிட்ட வேலை பார்க்குறவங்களுக்கு, நம்மளுக்கு உதவியாக இருக்கவங்களுக்குலாம் கேக் கொடுக்குறதுல ரொம்ப சந்தோஷம். ஸோ அதை வந்து நாங்கள் எவ்ரி இயர் பண்ணிகிட்ருக்கோம். இதுவுமே இப்போ யூடியூப் ஆரம்பித்ததால் கிடையாது, யூடியூப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தையே நாங்கள் இதை செஞ்சுட்டு தான் இருக்கோம். யூடியூப் ஆரம்பித்து ஒரு வருஷம் கூட போடலை, அதுக்கப்புறம் தான் வந்து சரி நம்ம செய்கிறத போடலான்னு சொல்லி போடுறோம். சில பேர் நினைப்பாங்க யூடியூப்பில் நிறைய வருமானம் வருது, அதை வச்சு தான் அவங்க இதெல்லாம் செய்கிறாங்கன்னு. அதுக்காக தான் நான் சொல்ல வரேன், இல்லாட்டி நான் இதை கூட சொல்ல மாட்டேன் வ்ளாகில். நம்ம ஒண்டர் பாலின் வந்து குட்டி பிள்ளை இல்லையா, அவளுக்குமே வந்து இதை நம்ம பழக்கப்படுத்தி விட்டு அவள் வந்து செய்வா அவள் ஃப்யூச்சரில். அதனால தான் ரொம்ப ஹாப்பியாகவும் செய்வா. அவளுக்கு ரொம்ப சந்தோஷம் இப்போ இது எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுக்கறது, இந்த மாதிரி செய்யறதெல்லாம்.
கேக் எல்லாமே நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்குன்னா ப்ளம்பர், எலக்ட்ரிஷியன் அது போயிட்டே இருக்கும். ஸோ அவங்களுக்குன்னா இது எல்லாமே.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கவுண்ட் வந்து வாங்கியிருக்கோம் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் எவ்வளோ பேருன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு வந்து ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டை கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து எல்லாருக்கும் கொடுத்துருவாங்க.
ஹெச்ஓடி.
இப்போ நம்ம வந்து எல்லார்கிட்டேயும் வந்து எல்லாரும் வந்து வந்திருக்காங்களான்னு தெரியாது. இன்றைக்கி சில பேர் லீவாக இருப்பாங்க. அதனால் நம்ம இப்படி கொடுக்கறது தான் பெட்டர். பாலின் பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டு படி எல்லாருக்கும் அழகாக எடுத்து வைக்கிற ஒரு ஒரு பாக்ஸ்லேயும். அப்போ கொடுக்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், அந்த பாக்ஸ் வந்து தூக்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு. பாலின் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பா எனக்கு எப்பயுமே. ரொம்ப லக்கி நான் பாலின் வந்து எனக்கு இருக்கிறது. எனக்கு நல்லாவும் படிப்பா அவள். இந்த மாதிரி இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப பிளஸ்ஸிங்கும். இங்கே பாருங்கள், ஒரு அம்மா வந்து தன்னுடைய வேலையை செய்கிறதுக்கு எப்படி கரெக்டாக தொடப்போம் மற்றதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இவங்களெல்லாம் தேடி தான் நாங்கள் போயிட்டுருக்கோம்.
Christmas, we wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. Good tidings we bring to you and your kin. We wish you a Merry Christmas and a Happy New Year.
வராங்க.
We wish you a Merry Christmas.
Happy Christmas.
We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. Good tidings.
இவங்க பார்த்தீங்கன்னா தேவி. இவங்க வந்து எங்கள் வீட்டில் வந்து எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பிரியாணி, அப்புறம் கேக்கு, ட்ரெஸ் இதெல்லாம் கூட வாங்கி வச்சு கொடுத்தோம். அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க அன்னைக்கு. கிறிஸ்மஸ் தினத்தன்னைக்கு மகிழ்வித்து மகிழ்னு நாங்கள் ரொம்ப ஜாலியாக கொண்டாடணும். நீங்களும் இதே போல் உங்களுடைய ஸ்பெஷல் டேஸை கொண்டாட உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இன்னொரு வீடியோவில் சூப்பராக பார்க்கலாம். Bye bye, take care.